இரண்டாவது குலப்படி காலத்துக்குரிய இவர்களுடைய அஸ்திவாரங்கள் இரண்டு. ஒன்று பொருளாதாரம் வேர்ல்ட் பேங்குக்கு கீழால், இரண்டு எஜுகேஷன். இவர்களுடைய இந்த எஜுகேஷன் சிலபஸ் மூலமாக முழு உலக மக்களையும் ஏமாற்றுவது இவர்களுடைய மிக பெரிய ஆயுதங்கள் இரண்டாக இருக்கிறது. சும்மா ரததுனா லக்குமுல் கர்ரத அலைஹிம். இரண்டாவது இவர்களுடைய குலப்படி காலம் வந்துவிட்டது, நாங்கள் மீட்டி கொடுக்கிறோம். வாம்ததுனாக்கும் பிஅம்வால், உங்களுக்கு பெரிய அளவு சொத்து செல்வம் மூலமாக உதவி செய்கிறோம். வபனீன், யார் குழந்தை குட்டிகளை பெற்றாலும் அவர்களுடைய எஜுகேஷனை படித்து யூத சிந்தனையில் தான் வாழ வேண்டும் என்ற நிலை உருவாகிறது. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி நாலில் தான் இந்த எஜுகேஷன் சிலபஸ் போடப்பட்டது. இது வஹியுடைய சிலபஸுக்கு முரணாக போடப்பட்டது. இது அதாபுக்குரிய அறிவு என்று குர்ஆன் சொல்கிறது. லம்மா ஜாஅத்துஹும் ருசுலுஹும் பில் பையினாத் ஃபரிஹூ பிமா இன்தஹும் மினல் இல்ம் வஹாக பிஹிம் மா கானூ பிஹி யஸ்தஹ்சிஊன். ரசூல்மார்களுடைய அந்த வஹிக்கு முரணாக எந்த இல்மை வைத்து மக்கள் பெருமை அடித்தார்களோ அதனை கொண்டு நாங்கள் அவர்களை அழித்தோம் என்று குர்ஆன் சொல்கிறது. இது அழிவுக்குரிய அறிவு. எனவே யாரெல்லாம் இந்த எஜுகேஷனை உள்வாங்கி இவர்களுடைய நிலைப்பாட்டை தங்களுடைய நிலைப்பாட்டாக ஆக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள் அனைவரைகளையும் யூதர்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. இந்த ஆயத்தை விளங்க முயற்சி செய்யுங்கள். சும்மா ரதத்னா லக்குமுல் கர்ரத அலைஹிம் வஅம்தத்னாக்கும் பிஅம்வாலி வபனீன் வஜஅல்னாக்கும் அக்ஸர நஃபீரா. அப்படி பொருளாதாரமும் எஜுகேஷனும் உங்களிடம் வந்துவிட்டால் உலகில் எண்ணிக்கையில் மிக அதிகமானவர்கள் யூதர்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. இன்று உலகில் யூதர்கள் ஒரு கோடி பேர் இரண்டு கோடி பேர்களை விட அதிகமாக இல்லை. குர்ஆன் சொல்கிறது மிக அதிகமானவர்கள் என்று. எழுநூறு கோடி மக்களில் குறைந்தது முன்னூறு கோடி முன்னூறு முன்னூத்தி ஐம்பது கோடி மக்கள் இருக்க வேண்டும். யாரெல்லாம் இவர்களுடைய எஜுகேஷனை கையில் எடுத்தார்களோ, யாரெல்லாம் இவர்களுடைய அந்த வழிமுறைகளை பின்பற்றினார்களோ, அவர்களுக்கு பின்னால் வீரநடை போட்டார்களோ அனைவரையும் யூதர்கள் என்று குர்ஆன் எண்ணிக்கையில் எண்ணிக்கைப்படுத்துகிறது. மறந்து விடாதீர்கள்.
என்று கடைசியாக இரண்டாவது குலப்படி காலம் முடிவுக்கு வருமோ, குர்ஆன் சொல்கிறது, லியசூ வுஜூஹக்கும் ஃபைதா ஜாஅ வஅதுல் ஆகிரா. இரண்டாவது குலப்படி முடிவுக்கு வந்தால் லியசூ வுஜூஹக்கும், உங்களுடைய முகங்கள் கெட்டுவிடும். நீங்கள் நல்லவர்கள் என்று பார்க்கப்படுகிறீர்கள், நீங்கள் கெட்டவர்களாக பார்க்கப்படுவீர்கள். وَلِيَدْخُلُوا الْمَسْجِدَ كَمَا دَخَلُوهُ أَوَّلَ مَرَّةٍ. முதலாவது குலப்படி காலம் முடிவுக்கு வரும் பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய தலைமையிலே முஸ்லிம்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே நுழைந்தது போல திரும்பவும் முஸ்லிம்கள் ஹஜ்ரத் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாத்துடைய தலைமையிலே நுழைவார்கள். وَلِيَدْخُلُوا الْمَسْجِدَ كَمَا دَخَلُوهُ أَوَّلَ مَرَّةٍ وَلِيُتَبِّرُوا مَا عَلَوْا تَتْبِيرًا. எந்தெந்த விடயங்களை கொண்டு நீங்கள் உயர்வை அடைந்தீர்களோ, எந்த எஜுகேஷனை கொண்டு, எந்த வேர்ல்ட் பேங்குடைய பொருளாதாரத்தை கொண்டு, எந்த டிஃபென்ஸை கொண்டு, எந்த சிஐடி போன்ற உங்களுடைய துப்பு பிரிவுகளை கொண்டு, எந்த மீடியாவை கொண்டு, எந்த எந்த உங்களுடைய சுகாதாரம் என்ற பெயரில் அநியாயத்தை கொண்டு, எந்த யுனைடெட் நேஷனை கொண்டு, எந்த யுனிசெஃபை கொண்டு நீங்கள் உயர்வை அடைந்தீர்களோ அனைத்தும் தவிடு பொடியாகும் என்று குர்ஆன் சொல்கிறது. மறந்து விடாதீர்கள். எனவே நாங்கள் பொறுமையோடு பழமையின் பக்கம் மீள வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளை மதரசாக்களிலே போடுங்கள், மதரசாக்களை உருவாக்குங்கள். இந்த பாடசாலைகளுக்கு ஜக்காத்தை செலவிட முடியுமா என்று யாராவது கேட்டால் ஹதியா கொடுப்பதும் யூதர்களுக்கு உதவுவதுதான், மறந்து விடாதீர்கள். ஹதியா கொடுப்பதும் யூதர்களுக்கு உதவுவதுதான், மறந்து விடாதீர்கள். இதனை சரியான பார்வையிலே உலமாக்கள் பாருங்கள். யாருக்கு தெளிவில்லையோ தெளிவுபடுத்துங்கள். உம்மத் இல்மை கற்றுக்கொண்டது தக்வாவுக்காக, மார்க்கத்துக்காக, அல்லாஹ்வுடைய முஹப்பத்துக்காக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பிலே யதார்த்தமான உண்மையான ஒழுக்கத்தை அடைய இல்மை கற்றார்கள். இன்று ஆபாசத்துக்காக, செக்ஸுக்காக, மதுபோதைக்காக, ஒழுக்கத்தின் சீர்கேட்டுக்காக துனியாவுடைய மோகத்துக்காக, பதவி பட்டத்துக்காக, பொருளாதாரத்துக்காக, வெறும் துனியாவுடைய மோகத்திலே மக்களை, பிள்ளைகளை நீங்கள் அந்த பாடசாலைகளுக்கு அனுப்புகிறீர்களா? கேளுங்கள், இந்த உம்மத்துக்கு அதாபு ஏற்படுவதற்குரிய மிக பிரதானமான காரணம் ஹுப்பு துன்யா என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொன்னார்கள், யூஷிகுல் உமம் அன் ததா அலைக்கும் கமா ததா அல் அக்லத்து இலா கிசாத்திஹா. இந்த யூதர்கள், கிறிஸ்தவர்கள், ஏனைய சமுதாயங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து முஸ்லிம்களை அழிப்பார்கள். எப்படி சாப்பாட்டு தட்டை வைத்து நீங்கள் ஒன்று சேருகிறீர்களோ அப்படி என்றார்கள். கேட்டார்கள், நாங்கள் குறைவாக இருப்போமா? சொன்னார்கள், இல்லை, அதிகமாக இருப்பீர்கள். என்றாலும் நீங்கள் வெள்ளத்திலே அடிபடும் நுரை போன்றிருப்பீர்கள். ஸ்திரப்பாடற்றவர்களாக, ஆணிவேர் ஊடுருவியவர்கள், ஆணிவேர் ஊடுருவாதவர்களாக, அப்படி அப்படியே சோடா போத்தல் போன்று சத்தம் போடுபவர்களாக இருப்பீர்கள். வலக்கின்னக்கும் குசா ககுசாய் சைல் லயன்சிஅன்ன அல்லாஹு ஃபீ சுதூரி அதுவிக்கும் المهابة منكم வலயக்திஃபன்ன ஃபீ குலூபிக்கும் அல்வான். உங்களுடைய எதிரிகளுடைய உள்ளங்களிலிருந்து அல்லாஹு தஆலா உங்களை பற்றி உண்டான அச்சத்தை, மரியாதையை கலட்டி விடுவான். உங்களுடைய உள்ளங்களுக்குள்ளால் வாஹன் என்ற ஒன்றை போடுவான். கைலமல் வாஹனு யா ரசூலல்லாஹ், கேட்கப்பட்டது வாஹன் என்றால் என்ன அல்லாஹ்வுடைய தூதரே? சொன்னார்கள், ஹுப்பு துன்யா, துன்யாவுடைய மோகம், வ கராஹியத்துல் மௌத், மௌத்துடைய வெறுப்பு என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்று மௌத்தை வெறுக்கிறார்கள். மௌத்தை ஆசை வைப்பது முஃமினுடைய தன்மை. முஃமின் மௌத்தை துஆ செய்ய வேண்டாம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் மௌத்தை நேசிப்பது அது முஃமினுடைய பண்பு. முஃமினுக்கு சிறைச்சாலை என்று துன்யா இருந்தால் அதிலிருந்து வெளியாக ஆசைப்படுவது முஃமினுடைய பண்பில்லையா? இதற்கு நூற்றுக்கணக்கான ஆதாரங்கள் என்னிடம் இருக்கின்றன. இங்கே இது நேரம் இடம் கொடுக்காது. துனியாவுடைய மோகத்துக்காக பிள்ளைகளை அலைய விடுகிறீர்களா? கியாமத்தில் கட்டாயமாக குற்றவாளிகளாக நிறுத்தாட்டப்படுவீர்கள். உங்களிடம் அல்லாஹ் இதனை விசாரிக்க போகிறான், மறந்து விடாதீர்கள். எனவே இந்த பயங்கரவாதத்துக்கு எதிராக முஸ்லிம்கள் ஒன்றுபட வேண்டும், மதரசாக்களை உருவாக்க வேண்டும், அதற்காக செலவழிக்க வேண்டும். ஒவ்வொரு மூலை முடுக்கிலும் வஹியுடைய சிலபஸிலே நீங்கள் கற்கை நெறியை ஆரம்பிக்க வேண்டும்.
இது உங்களுடைய பொறுப்பு. அதற்கு மாற்றமாக இந்த மூதேவிகளுடைய சிலபஸுக்கு நீங்கள் உதவும் ஒவ்வொரு ரூபாயும் கயாமத்தில் உங்களுக்கு அதாபாக வந்து சேரும். மறந்து விடாதீர்கள். அல்லாஹு தஆலா ஹக்கை ஹக்காக விளங்கி அதனை எழுத்து நடக்கவும் பாத்தில்களை தவிர்த்து நடக்கவும் தௌஃபீக் செய்வானா. அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பாயா. நம்மிலே யாரெல்லாம் மௌத்தாகி விட்டார்களோ அவர்களுக்கு இரக்கம் காட்டுவாயா. எங்களுடைய இறுதி முடிவுகளை நல்லதாக ஆக்குவாயா. இஸ்லாத்தை முஸ்லிம்களையும் பாதுகாப்பாயா. நீ அவர்களை கண்ணியப்படுத்துவாயா. எங்கிருந்தாலும் கண்ணியம் கொடுப்பாயா. எங்களுடைய இறுதி நாளை உன்னை சந்திக்கும் நாளை சந்தோஷமான நாளாக ஆக்குவாயா. வெறுமனே அதை மாத்திரம் நோக்கமாக கொண்டு வாழ்கிறோம் யா அல்லாஹ். அல்லாஹ் அந்த நாளில் மாத்திரம் கண்ணியப்படுத்தப்பட்டால் எங்களுக்கு போதுமானது யா அல்லாஹ். இன்று நாங்கள் குரபாக்களாக வாழ வேண்டும் என்பது உன்னுடைய முடிவு யா அல்லாஹ். நாங்கள் பரதேசிகளாகவே வாழ்வோம் யா அல்லாஹ். ஆனால் யாரெல்லாம் இந்த யூதத்தின் மூலமாக உயர்வடைய நினைக்கிறார்களோ அவர்களுக்கு உண்மையை விளங்க வைப்பாயா. ஹக்கை ஹக்காக காட்டுவாயா. பாத்தில்களை பாத்தில் என்று விளங்க வைப்பாயா. அதனை ஏற்றுக்கொள்ளும் மனோ பக்குவத்தையும் கொடுப்பாயா. நிறைய பேர்கள் பிடிவாதமாக இதனை விதண்டாவாதம் செய்கிறார்களே அல்லாஹ். அந்த பிடத பிடிவாதத்தை விதண்டாவாதத்தை அழிப்பாயா. உண்மையை ஏற்கும் மனப்பக்குவத்தை கொடுப்பாயா. துஆக்களை கபூல் செய்வாயா. இறுதி முடிவுகளை நல்லதாக ஆக்குவாயா. எங்களை விட்டும் பிரிந்தவர்களை நீ வரவேற்பாயா. அந்த மூமின்களுக்கு அதாபற்ற சுகண்டிகளை கொடுப்பாயா. யா அல்லாஹ், எந்த முஸ்லிம்கள் எல்லாம் எங்களை விட்டும் பிரிந்தார்களோ முன்னோர்களிலிருந்து இதுவரை அவர்கள் அனைவருடைய கபர்களையும் பிரகாசிக்க செய்வாயா. அவர்களுடைய வீதியை சுவர்க்கமாக முடிவெடுப்பாயா. எங்களையும் எங்களுடைய பிச்சலங்களையும் கூட்டங்களையும் இன்றைய நாள் உலகில் வாழும் அனைத்து முஸ்லிம்களையும் இதற்கு பின்னால் வரப்போகும் முஸ்லிம்களையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்குரியவர்களாக ஆக்குவாயா. பயங்கரமான பயங்கரமான காலத்தில் வாழ்கிறோம் யா அல்லாஹ். அல்லாஹ் இந்த நாளையில் செய்கின்ற சொற்ப அமலை நீ கபூல் செய்வாயா. இந்த பயங்கரவாதத்துக்கு எதிரான உண்மையான ஒரு நிலையை எங்களுக்கு உருவாக்கி தருவாயா. துஆக்களை கபூல் செய்வாயா. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.